வணக்கம் தலைவரே, அண்ணன் திருமாவளவன் அவர்கள் பாமகவுக்கு அறிவுரை வழங்கி உள்ளார். இது பற்றி உங்களுடைய கருத்து?
வணக்கம் தலைவரே. இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, பாமக உள்நாட்டு, அதாவது கட்சிக்குள்ளே ஒரு பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்போது அதை வந்து ஒரு விஸ்வரூபமாக எடுக்க வைக்கிறதுக்குன்னு ஒரு பிளானும் ஓடிக்கிட்டு இருக்கும். ஏன்னா ஒரு கட்சி அழிஞ்சால் இன்னொரு கட்சி வளருன்றதுக்காக நடக்கிற விஷயங்கள் தான் அது. அந்த ரீதியில் பார்த்தாக்கா பாமக அழிஞ்சாக்க வளரக்கூடிய கட்சியாக காட்டுறது விடுதலை சிறுத்தைகள் தான். அண்ணன் திருமாவளவன் அங்கேயும் உறவாடி வெளியே வந்தவர் தான் அவர். அது என்ன பிரச்சனைக்கு வந்தாருன்றதை பின்னாடி பார்ப்போம், அதை பற்றி பிரச்சனை இல்லை. பொதுவான கருத்து என்னென்னா, அவங்க வந்து பாமக வந்துட்டு வன்னியர் சமூகத்தை வந்து தவறான வழி நடத்துகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு திருமாவளவன் அவர்கள் நேரடியாக குற்றச்சாட்டு ராமதாஸ் அவர்கள் மீது வைக்கிறார். இது இப்போ இல்லை, முன்னாடி நடந்தது. இப்போ வரைக்கும் அது காணொளி வந்து இன்னும் ஓடிக்கிட்டு தான் இருக்குது. இதுக்கிடையில் இப்படி ஒரு இது நடக்குது. இல்லை அண்ணா ஒரு காணொலி ஒன்று வெளியிட்டிருந்தார். அதில் பாமகவை தவறான வழி நடத்துகிறாங்க, என்ன அதில் உள்ள இளைஞர்களை தவறாக சித்தரித்து இது பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு கருத்தை பதிவு பண்ணியிருந்தார். உங்கள் மகனை வந்து அந்த வழிக்கு கொண்டு வரல, உங்கள் மகனை பேர பிள்ளைங்க எங்கே இருக்குது ஏது இருக்குன்னு எல்லா கேள்வியும் கேட்டிருக்காரு. கொஞ்சம் அந்த காணொலியை கேட்டு வாங்க.
ஆனா
வன்னிய சொந்தங்களுக்கு நான் வேண்டுகோள் விடுக்கிறேன், நீங்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சாதி உணர்வுகளை தூண்டக்கூடியவர்களுக்கு பலியாகிவிடக் கூடாது. நான் ஒருபோதும் வன்னிய சமூகத்திற்கோ அல்லது எந்த ஒரு பிற பிற்படுத்தப்பட்ட சமூகத்திற்கோ எதிரானவன் இல்லை. உழைக்கிற மக்களுக்கு உயிரையும் கொடுக்கக்கூடியவனாக களத்தில் நிற்கிறேன் என்பதை சொல்லி இதையும் இயக்கத் தோழர்களும் புரிந்து கொள்ள வேண்டும். மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் தம்முடைய சொந்த சமூகத்தை சார்ந்த இளைஞர்களை இப்படி தவறாக வழிநடத்துகிறோமே என்கிற குற்ற உணர்வே இல்லாமல் அவர் பேசினார்.
ம்
தன்னுடைய பிள்ளை பெரிய படிப்பு படிக்க வேண்டும், தன்னுடைய பிள்ளை தமிழ்நாட்டின் முதல்வராக வர வேண்டும் என்று ஆசைப்படுகிறவர், தன்னுடைய பேரப்பிள்ளைகளை எல்லாம் மிக உயர்ந்த கல்வி நிறுவனங்களில் படிக்க வைக்கக்கூடியவர், அந்த பிள்ளைகளுக்கெல்லாம் இந்த முழக்கங்களை சொல்லித் தராதவர், அப்பாவி வன்னிய இளைஞர்களுக்கு இந்த வெறியை ஊட்டுவது ஏன்?
ம் ம்
ஒரு கூட்டத்திலே நான் கேட்டேன், காடுவெட்டி குருவை மாவீரன் மாவீரன் என்று போற்றக்கூடிய மருத்துவர் அவர்கள் ஏன் தன்னுடைய மகன் அன்புமணியை மாவீரன் என்று சொல்ல வேண்டியதுதானே என்று கேட்டேன்.
ஆ
இன்றைக்கு நான் சொல்லுகிறேன், மாவீரன் அன்புமணி என்று அவரை போற்றி பாருங்கள். ஏன் காடுவெட்டி குருவுக்கு மட்டும் அந்த பட்டம்? வன்னிய
அப்போ உங்களுக்கு அதோட இது புரியும். அதே தலைவர் வந்து திருமாவளவன் வந்து தன்னுடைய கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் விடுதலை சிறுத்தைகள்னு கூடிய அந்த இளைஞர்களை எப்படி வளர்த்துருக்காருன்னு தெரியுமா? எப்படி வளர சொன்னாருன்றது உங்களுக்கு தெரியுமா? அது பார்த்திங்கன்னா அது பயங்கரமான ஒரு வளர்ச்சியாக காமிச்சார். அதில் பார்த்திங்கன்னா சிறுத்தைகளை வந்துட்டு அவர் காணொலியை முதல் கேளுங்க, அதுக்கப்புறம் சொல்லுங்கள்.
நீ முழுமையான விடுதலை சிறுத்தையாக வேண்டுமானால் ஒவ்வொரு விடுதலை சிறுத்தையின் மீதும் குறைந்தது 10 வழக்குகள் பதிவாக வேண்டும். போலீஸ் கேஸ் போட்டா சில பேர் பேக் அடிச்சிருவாங்க, ஓடிடுவாங்க. அப்ப நீ உண்மையான விடுதலை சிறுத்தையா இருந்தா கேஸ் போட்டா போடட்டும், பயப்படாத. என்ன கேஸ் போட்டுருவான்? 147 அன்லாஃபுல் அசம்பிளி, எல்லார் மேலேயும் அதான் போடுவாங்க. அப்புறம் எங்கேயாவது கல் எடுத்து அடிச்சுட்டா 307 போடுவாங்க. அப்புறம் பப்ளிக் ப்ராப்பர்ட்டி டேமேஜ் ஆக்ட் போடுவாங்க, கண்ணாடி உடைச்சிட்டா. பேருந்து மேல கண்ணாடி பட்டா 307 கூட போடுவாங்க. போடட்டும், கேஸை எதிர்கொள்வோம், நீதிமன்றம் போவோம், வழக்குகளை சந்திப்போம். என் மேல எவ்வளவு கேஸ்ன்னு எனக்கே தெரியாது. அப்போ
மேலும் இது போல் இவர் அவர் மேலே குற்றம் சொல்கிறது, அவர் இவர் மேலே குற்றம் சொல்கிறது, இதில் இடையில பாதிக்கப்படுறது யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக முழுக்க முழுக்க இளைஞர்கள் தான். இளைஞர்கள் தங்கள் வாழ்க்கையை தொலைச்சிடுறாங்க. ஒன்றும் இல்லை, பழைய காலம் இல்லை. எஃப்ஐஆரை தேடி ஒரு ஆளை இவர் மேலே வழக்கு இருக்கா இல்லையான்னு தேடுறதெல்லாம் அப்போது. இப்போல்லாம் ஒன்றும் இல்லை. ஃபோட்டோவையோ இல்லை ஆதார் அட்டையோ நம்பரோ ஏதோ ஒன்று தட்டினா கூட சகல விஷயங்களும் வெளியே ஓடி வந்துடும். அண்ணன் மேலே எத்தனை வழக்கு இருக்குது, என்ன இது. அவங்க ஃப்யூச்சரில் வேலைக்கு போகிறதுக்கு எவ்வளோ பெரிய இடைஞ்சலாக இருக்குன்னு தெரியுமா? பெற்றவங்க படித்து பிள்ளைங்க நல்லா வளரணும்னு நினைக்கும்போது தலைவர்கள் தங்கள் கட்சி தொண்டர்களை, இளைஞர்களை வந்து தவறான வழி நடத்தக்கூடாது. அப்படி நடத்தினா கடைசியில் என்ன ஆகும்? அந்த பிள்ளைங்களோட வாழ்க்கை கெட்டு போயிடும். கடைசி வரைக்கும் கட்சியிலே கிடக்க வேண்டியது தான். இதுதான் இவங்க எண்ணமே தவிர வேறு ஒன்றுமே கிடையாது. போகிற போக்கில் எல்லாம் சொல்லிட்டு போகிறோன்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கக்கூடாதுல்ல. சமுதாயத்துக்காக என்ன பண்ணோன்றது இருக்கணும். இன்றைக்கி ஒரு பேச்சு நாளைக்கு ஒரு பேச்சு பேசிகிட்டு இருந்தோம்னா அது கடைசியில் எங்கே போய் முடியுங்கிறது இளைஞர்களோட வாழ்க்கையை சீரழிச்சிரும். இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு கட்சி வந்து மாநாடு, பிறந்த நாள் எது நடத்துனாலும் அவங்கவுங்க சொந்த காசில் நடத்த வேண்டியது தானே. அதை விட்டுவிட்டு போய் ஒவ்வொரு பக்கம் வசூலுன்ற பேரில் போய் கட்ட பஞ்சாயத்து, அடிதடி. ஒரு சிலர் என்னடான்னா சாப்பிட்டுட்டு காசு கொடுக்காம அடிக்கிறாங்க. ஒரு சிலர் என்னடான்னா அண்ணனுக்கு பிறந்த நாளுன்னு சொல்லி போய் வசூல் பண்ணுறாங்க. தொழில் நடத்துகிறவங்கெல்லாம் பயந்து பயந்து இது பண்ண வேண்டிய நிலைமையில் இருக்காங்க. சொல்லவும் முடியாமல் மெல்லவும் முடியாமல்.
இது இப்படியே போணுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சமுதாயமே காலியாகிடும். அதாவது ஒரு ஜென்ரேஷன்னு சொல்லலாம். சமுதாயங்கிறத விட ஒரு ஜென்ரேஷனே காலியாகிடும். இதை எந்த வகையில் நம்ம ஏற்றுக்க முடியும் சொல்லுங்கள்? ஒவ்வொருத்தவங்களும் பெற்று வளர்க்குறது, குழந்த பிறந்துச்சுன்னு சந்தோஷப்பட்டு அவங்க வந்து பொது வாழ்க்கையில் போகிறாங்கன்னும் போது சரி ஏதோ மேலோட்டமாக போவாங்கன்னு நினைப்பாங்க. ஆனால் காலம் போக போக அவங்களோட வாழ்க்கையில் எந்த ஒரு வளர்ச்சியும் இல்லாமல் போயிடுது. இப்படியே போனால் இளைய சமுதாயம் வந்து சீரழிஞ்சிரும். ஸோ இதெல்லாம் இளைஞர்கள் புரிஞ்சுக்கிட்டு நடந்தால் தான் நல்லாயிருக்கும். வாங்க, இன்னொரு கேள்வியும் பதிலும் நம்ம சந்திப்போம். இந்த கருத்து பிடிச்சிருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக கமெண்ட்டு பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்டை நான் எதிர்பார்க்குறேன். அதுக்கு பதிலும் நம்ம கொடுக்கலாம் திருப்பி. ஓகேங்களா? வாங்க, இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். Okay, bye.